வேலூர் தொரப்பாடியில் உள்ள சிறைத்துறை சீர்திருத்த நிர்வாக பயிலகத்தில் முப்பத்தி இரண்டாவது பேட்ச் சார்பில் சிறைத்துறை அதிகாரிகளுக்கான ஒன்பது மாதங்கள் பயிற்சி துவக்க விழாவானது சிறைத்துறை சீர்திருத்த நிர்வாக பயிலகத்தின் இயக்குநர் பிரதீப் தலைமையில் நடந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக சிறைத்துறை மற்றும் சீர்திருத்த நிர்வாக பயிலகத்தின் டிஜிபி மகேஸ்வர் தயாள் குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தார். இந்த ஒன்பது மாதங்கள் பயிற்சியில் முப்பத்து ஆறு ஆண் அதிகாரிகள் மற்றும் ஐந்து பெண் சிறை அதிகாரிகள் மற்றும் முப்பத்து ஆறு துணை ஜெயிலர்கள் மற்றும் ஐந்து ஜெயிலர் உட்பட எண்பத்து இரண்டு பேருக்கு பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளது. பின்னர் விழாவில் தமிழக சிறைத்துறை மற்றும் சீர்திருத்த நிர்வாக பயிலகத்தின் டிஜிபி மகேஸ்வர் தயாள் பேசுகையில், சிறைத்துறை அதிகாரிகள் நேர்மையாகவும் நல்ல நன்னடத்தையுடனும் எப்போதும் இருக்க வேண்டும் மேலும் நீங்கள் வெளியில் சென்றாலும் அதிகாரிகள்தான், ஆனால் அதற்காக வெளியில் சென்று சண்டையெல்லாம் போடக்கூடாது. கல்லூரி மாணவர்களைப் போல நடந்து கொள்ளக்கூடாது. நீங்கள் எப்போது நல்ல அதிகாரிகளாகவே இருக்க வேண்டும் என பேசினார்.